உங்க கனவ சொல்லுங்க. என்னங்க உங்க கனவை சொல்லுங்களா? ஏங்க என் கனவை நீங்கள் கேட்டு நிறைவேற்றவா போகிறீங்க அப்படி தானே கேட்குறீங்க? அது கரெக்டு தாங்க, உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது எனக்கு. ஆக்சுவலி என் கனவை நிறைவேற்றவே நான் ஓடிட்டுருக்கேன். எப்படி உங்கள் எல்லார் கனவையும் என்னால் நிறைவேற்ற முடியும்? ஆனால் உங்கள் கனவை நிறைவேற்ற முடியும். இன்றைக்கே பேனா, பென்சில், நோட்டு எல்லாம் எடுங்க. எடுத்துகிட்டு உங்கள் கனவை எல்லாத்தையும் கலர் கலராக கலரில் நல்லா லிஸ்ட் பண்ண ஆரம்பிங்கங்க. உங்கள் கனவு சீக்கிரமே நிறைவேற போகுது. ஆனால் நான் நிறைவேற்ற போகிறதில்ல, யார் நிறைவேற்ற போகிறான்னு சொல்லவா? நம்ம கவர்மெண்ட் தான். எப்படிங்க நம்ம கனவை அவங்க நிறைவேற்றுவாங்க? அதுதாங்க சொல்ல போகிறேன். கவர்மெண்ட்டில் ஒரு புது திட்டம் கொண்டுட்டு வர்றாங்க. அதுதான் உங்கள் கனவை சொல்லுங்க திட்டம். அதாவது ஒரு குடும்பத்துக்கு 3 கனவு சொல்லலாமா. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, 50,000 வாலண்டியர்ஸ் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. அவங்க வந்து வீடு வீடாக போயிட்டு எல்லாரோட கனவுகளையும் கேட்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக போயிட்டு ஒரு படிவம் கொடுத்து என்னென்ன கனவுகள் வந்து கவர்மெண்ட்டோட திட்டத்தினால உங்களுக்கு நிறைவேறி இருக்குது, என்னென்ன ஸ்கீம்ஸில் நம்ம பயனடைஞ்சோம் அப்படின்றத வந்து நம்ம ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த 2 டேஸ் கழித்து போய் அந்த ஃபில் பண்ண படிவத்தை வாங்குவாங்க. அப்போம்போது அவங்க வந்து என்னென்ன நமக்கு கனவுகள் இருக்குது அப்படின்றதையும் அதில் லிஸ்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த படிவத்தை வந்து அவங்க வாங்கிட்டு போயிட்டு நெட்டில் ஏற்றி 2030க்குள்ளே, ஓகேவா, டார்கெட் இயர் என்ன, 2030க்குள்ளே நம்மளோட கனவை எப்படி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு செலக்ட் பண்ணி அதுக்கு வந்து திட்டம் வகுக்க போகிறாங்க. சரியா? கண்டிப்பாக இது நல்ல திட்டம் தானேங்க. ஸோ நம்மளோட கனவுகளுக்கும் கவர்மெண்ட் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கல்ல, ஸோ கண்டிப்பாக நல்ல ஸ்கீமாக தான் இருக்கும். பட் இது எந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்டேஷனில் வருது அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது இது நல்ல ஸ்கீமாக இல்லையா அப்படின்றது. ஓகேவா? ஸோ இது ஃபஸ்ட்டு ஃபேஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து திருவள்ளூரில் ஆரம்பிக்கிறாங்க. ஓகேவா? பாடியநல்லூர் அப்படின்ற இடத்துல தான் இது வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ வந்து இந்த ஸ்கீம் வந்து கண்டிப்பாக உங்களோட கனவுகளுக்கு ஒரு உயிர் கொடுக்கும்னு நினைக்கிறேன். அவங்க நிறைவேற்றுறாங்களோ இல்லையோ, உங்கள் கனவை நீங்கள் லிஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கனாலே போதும், அதை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருவோம். தென் இந்த 2 டேஸ் அவங்க கணக்கெடுத்துட்டு ஒரு கனவு அட்டை அப்படின்ற ஒரு அட்டை வந்து கொடுப்பாங்க. அதில் எல்லாருக்கும் ஒவ்வொரு நம்பர் வந்து லிஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேவா? தென் இதை பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து ஒரு வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட் என்ன அப்படின்னா வந்துட்டு நம்மளோட ஸ்டேட்டஸ் ஆஃப் ட்ரீமை வந்து அந்த வெப்சைட்டில் பார்த்துக்கலாம். ஓகேவா? என்ன அப்படின்னா www.uks.tn.gov.in இந்த வெப்சைட்டில் போயிட்டு நம்ம ட்ரீமோட ஸ்டேட்டஸ் என்னென்ன இருக்குது நம்ம கொடுத்தது அப்படின்றத நம்ம அப்புறமா நம்ம கொடுத்ததுக்கு அப்புறமா போய் பார்த்துக்கலாம். ஓகேவா?
ஸோ வந்து இதில் வந்து 1.91 crore families வந்து ரூரல் அண்ட் அர்பன் ஏரியாஸில் கவர் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இனி என்ன பண்ணணும்? குடும்பமாக நீங்கள் உட்காருங்க. உட்காந்து உங்கள் ட்ரீம்ஸ் எல்லாம் லிஸ்ட் பண்ணுங்கள். அதில் 3 இம்பார்ட்டன்ட் ட்ரீம்ஸை வந்து லிஸ்ட் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க ட்ரீமை கொடுக்க. Okay, are you ready with your dreams? நான் தான் சொல்கிறேனே, இந்த ட்ரீம்ஸ் அவங்க நிறைவேற்றுறாங்களோ இல்லையோ, இந்த ட்ரீமை நீங்கள் லிஸ்ட் பண்ணும் பொழுது இதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் உங்களுக்குள்ளே வந்தாலே போதும், நீங்கள் உங்கள் கனவை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருவீங்க. You can achieve it soon. All the best. Thank you. Bye. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக அனுப்ப மறந்துடாதீங்க. All the best for your dream listing.